அனைவருக்கும் வணக்கம். பண்டிகை நேரத்தில் இப்படியொரு அறிவிப்பை தமிழக அரசு தந்துள்ளது மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் தந்திருக்கிறது. கோதுமை ஒதுக்கீட்டை பொறுத்தவரை தமிழகத்துக்கு 1038 டன்னாக இருந்த அளவினை மத்திய அரசு கடந்த வருடம் திடீரென குறைத்துவிட்டது. பிறகு தமிழக அமைச்சர்கள் நேரடியாகவே டெல்லி சென்று மத்திய அமைச்சர்களை சந்தித்து பேசியதை அடுத்து 8500 டன் கோதுமையை வழங்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியது. அதன் பிறகு கோதுமை ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த கோரிக்கையையும் மத்திய அரசு ஏற்று தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் 8500 டன்னிலிருந்து 17,100 டன்னாக அதிகரித்து மத்திய அரசும் உத்தரவிட்டது. கோதுமையை உயர்த்தி வழங்குமாறு மத்திய அரசை முதலமைச்சரான ஸ்டாலின் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததுடன் உணவுத்துறை அமைச்சரான சங்கரபாணி, செயலாளரான ராதாகிருஷ்ணன், உணவு வழங்கல் துறை இயக்குநரான மோகன் உள்ளிட்ட அதிகாரிகளும் மத்திய அரசை வலியுறுத்தியதை அடுத்து இந்த கோதுமையை மத்திய அரசு அதிகரித்து உத்தரவிட்டிருக்கிறது. எனவே இந்த கோதுமையானது இந்த மாதம் 24ஆம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில்தான் ரேஷன் கடைகளில் இம்மாதம் முதல் கூடுதலான கோதுமை வழங்கப்படும் என அமைச்சரான சங்கரபாணி நம்பிக்கை தகவலை வெளியிட்டிருக்கிறார். திண்டுக்கல் அருகே வடக்காட்டில் புதிய ஊராட்சி அலுவலக கட்டடத்தை திறந்து வைத்த பின்பு அமைச்சரான சங்கரபாணி இந்த மகிழ்ச்சியான தகவலை செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.